உங்களுக்கு வந்து துளாராசி, அதில் வந்து சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரமே ஒரு பலமாக இல்லை. சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல விரையாதிபதி அவர் அடுத்த மாதம் அந்த ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் குழப்புவார், இப்பயே கொஞ்சம் குழப்பார். இடுப்பு, கால் அது சம்மந்தப்பட்ட இடத்துல கழுத்து, தலை பாரகம், பெண்களுக்கு மாதவிடாய் அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைகளுக்கு காப் சளி சம்மந்தப்பட்டது ஏற்பட்டு மறையும். அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். கொடுத்த பணம் வராது, விரயமாயிடும். ஏன்னா லேண்டில் பணம் போட்டுனா லாக் ஆகிடும், லேட்டாகும் வர்றதுக்கு பணங்கள். அது இல்லாமல் வேலையில் வந்து ஒரு இம்சை போல் இருக்கும். அதாவது தொந்தரவு இருக்காது, ஆனால் தொந்தரவாக இருக்கும். அதாவது ஏன்டா போகிறோம் வரோம் அப்படின்ற மாதிரி தூக்க முடியாது, நைட்டில் ஏந்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இடுப்பு வலி சம்மந்தப்பட்ட, அது இல்லாமல் மனசில் ஒரு பயம் இருக்கும். தைரியமாக எதையும் ப்ரொசீட் பண்ண முடியாத நிலமை ஏற்பட்டுரும். அந்த மாதிரி நிலைமைகள் இருக்கப்போ கொஞ்சம் பொறுமையாக வழி பண்ணுங்க. அது இல்லாமல் திருமண தடைகள் ஏற்படும். ஏற்படுறது இல்லாமல் தொழிலில் வந்து தடைகள் ஏற்பட்டு துறையில் வழி பண்ண முடியாது. கல்வித்துறையில் படிப்பு நல்லா இருக்கும், சடனாக குறையும். அந்த மாதிரி ஒரு படிப்பு பசங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் துளாராசியில் ஒன்றரை மாதம் இருந்தால் பசங்களை டெஸ்ட் பண்ண வேணாம், கொஞ்சம் பொறுமையாக இருந்து தட்டி கொடுத்து வழி பண்ணுங்க, அதுக்கான வழி கிடைக்கும். அதே நேரத்தில் உடல் உபாதைகள் தான் அதிகமாக இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பத்தாம் மாதம் பத்தாம் மாதம் உடல் உபாதைகள் நல்லா ஆயிடும். அதே நேரத்தில் இவங்க வந்து பிரதோஷத்துக்கு தேன் கொடுக்கறது நல்லது. உடல் நல்லாவும் தொழிலில் வர வேண்டிய பணமும் வரும். யாரெல்லாம் பணத்தை கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வராது. ரெண்டு மாதத்துக்கு பணத்தை இது பண்ணாங்க. அது இல்லாமல் சிவனுக்கு பிரதோஷத்துக்கு தேன் கொடுக்க சொல்லியிருக்கார். குலதெய்வத்தை வழி பண்ணுறது நல்ல பலன் கிடைக்கும்.